ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சியால் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு பாக்கிய சனியால் என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது, என்ன விஷயங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறிப்பாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது ஒன்று வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி அப்படிங்கிறது நண்டு ராசியை சின்னமாக கொண்டிருக்கு. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவங்கள தாக்கவும் தயங்குவதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்களாக இவங்க இருப்பாங்க. கற்பனை சிந்தனைகளில் மூழ்கக்கூடிய ஒரு நபர்களாக இவங்க இயற்கையாகவே காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்காக பாச்சாத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் தானாகவே போய் உதவி செய்வதில் எப்பொழுதுமே தயக்கம் பட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சிக்கல்களை தீர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க பொதுவாகவே பின்வாங்குவது கிடையாது. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படாமல் ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. அவங்க தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வார்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பும் கூட தயங்காமல் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீது தவறு இருப்பதாக நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இவை வைத்து அவர்களை குறைவாக நீங்கள் எடை போடக்கூடாது.
கடகராசிக்காரங்க அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று உணர்ந்தால் மிகவும் உறுதியானவர்களாக மாறிவிடுவாங்க. கடகராசிக்காரர்களோடு நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு பிடித்தமையாகவே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கடகராசிக்காரர்கள் குழந்தைத்தனமானவங்களாக இருப்பாங்க. அவங்க விரும்பியபடி விஷயங்கள் நடக்கவில்லை அப்படின்னா உச்சபட்ச கோபத்தை அடைவாங்க. நண்டுகளைப் போலவே கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள். தங்களுடைய பொருட்களில் அதிகம் சொந்தம் கொண்டாடுபவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இவங்களுக்கு அந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கடகராசி என்பவர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம முழுமையாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மேலும் இவர் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ராசிக்கு ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் பல விதத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நிதி நிலைமைகள்லாம் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கடக ராசிக்கு இந்த பாக்கிய சனி காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் துணையோடு புரிதல் சிறப்பாகவே இருக்கக்கூடும். இதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும், அதாவது கணவன் மனைவி கூட நிறைய விதமான பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனால் சனி பகவானால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓரளவு மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு அதிக முக்கியத்துவமும் நீங்கள் வந்து கொடுப்பீங்க. காதல் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக கண்டிப்பாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களின் ஆசைகள் நிறையவே பகிர்ந்து கொள்வீங்க. அவரிடம் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடவும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கடினமான நேரத்தில் துணைவியும் அன்பையும் ஆதரவையும் உங்களால் பெற பெற முடியும், அதிகப்படியாகவே பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடகராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியால் உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு, உடற்பயிற்சி விஷயங்கள்லையும் கவனமாக நீங்கள் இருக்கணும். உங்கள் வேலைகளை முடிப்பதில் ஆரோக்கியம் சிறப்பான ஒத்துழைப்பு கொடுக்கும். சில நேரங்களில் உடல் மற்றும் மன ரீதியாக சில கடினமான சூழ்நிலைகள் வரக்கூடும். உங்களுடைய உடல் நலம் பேணி காப்பதில் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் என சரிவிகித உணவுகளையும் போதுமான அளவு தண்ணீரையும் பருகுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு புரிதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துணைவியோடு விட்டு கொடுத்து செல்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதனால் உறவு வளர்க்கப்படும். தந்தையின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான வரன் கிடைக்கும். அதே போல் திருமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். காதலில் உள்ளவர்களுக்கு அதை திருமணத்திற்கான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். காதல் உறவு வலுவடையும். உறவினர்களின் அன்பும் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பாக்கிய சனி காலத்தில் கடகராசி என்பவர்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிதிநிலை தொடர்பாக முன்னேற்றம் இருந்தால் உங்கள் பணத்தை சரியாக பட்ஜெட் போட்டு சேமிப்பது, செலவு செய்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதன் மூலமாக உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய முடியும். பணம் முதலீடு செய்யும் விஷயத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. இல்லை அப்படின்னா இழப்புகளை சந்திக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வாங்கியுள்ள கடன் தொகையை திருப்பி செலுத்த சாதகமான சூழல் வரப்போகுது. புதிய கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பணத்தை பெருக்குவது தொடர்பாக நீங்கள் முதலீடு செய்யும் நினைக்கும் துறையின் வல்லுநர்களின் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு முதலீடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு பணியிடத்தில் கிடைக்கும். உங்கள் வேலை, தொழில் தொடர்பான விஷயத்தில் வெற்றி அடைய முடியும். கடின உழைப்புக்கான பலனையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க. பல சவால்களை கடப்பதற்கான நம்பிக்கை கிடைக்கும். நேர்மறையான சிந்தனையோடு தைரியமாக எந்த சவால்களையும் எதிர்கொள்வீங்க. சனியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சாதனைகளை படைக்க முடியும். புதிய வேலை விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சனி பகவானின் அமைப்பு காரணமாக கல்வி தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலமாக உங்கள் இலக்குகளை அடைய முடியும். நீங்கள் நிறைய நிதி நன்மைகளை பெற முடியும். உங்களுடைய திறமையை பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் சிறப்பான கருத்து திறமைகள் உங்கள் புகழை அதிகரிக்க செய்யும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பின் காரணமாக போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் மாணவர்கள் அதிகப்படியான வெற்றியை பார்ப்பாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கல்வி தொடர்பாக நேர்மறையான அணுகுமுறை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அதிகப்படியான உதவிகளை பெற்றுக் கொடுக்கும். இலக்குகளை அடையவும் வெற்றி அடையவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே அம் ரொம்பவே ஏற்றத்தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் செய்வது நல்லது. சனிக்கிழமை நாட்களில் அனுமான் சாலிசா, விநாயகர் மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வருவது ரொம்ப நல்லதுங்க. ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு ஆடை, போர்வைகள் தானம் செய்வது நல்லது. நாய்கள், காகம் மற்றும் பறவைகளுக்கு உணவு, தண்ணீர் தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே சனி பயிற்சியில், அதாவது சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர போகிறாரு, இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை அவர் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.